வருங்கால ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு மீண்டும் தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்கிறதுக்குண்டான ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை நாம் இப்போ பார்க்கலாங்க. தமிழக அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர்களை இந்த மாதம் வரை சம்பளம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு கல்வி கல்வித்துறையில் ஒரு புதிய உத்தரவு. தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை TET தேர்வில் தேர்ச்சி பெற்றதன் அடிப்படையில் நிரப்பப்பட்டு வருகிறதுங்க. ஆனால் பணி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு எழுத வேண்டும் என்ற நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளதால் அரசு பள்ளிகளில் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் பணியிடங்கள் காலியாகவே உள்ளன. ஸோ அரசு பள்ளிகளில் பல்லாயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் நாள்தோறும் காலியாகவே இருக்குது. இதனால் தற்காலிகமாக பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் மாதம் பதினைந்தாயிரம் அடிப்படையில் சம்பளத்திற்கு அரசு பள்ளிகளில் நியமனம் செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு கல்வியாண்டு முடிவடைய உள்ள நிலையில் இவ்வாறு தற்காலிகமாக உள்ள நியமனம் செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு பட்டதாரி ஆசிரியர்களும் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு இடைநிலை ஆசிரியர்களுக்கும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சம்பளம் வழங்க அனுமதித்து பள்ளிக்கல்வித்துறை புதிய உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய போஸ்டிங்ஸ் எல்லாமே போட போகிறாங்க. நியமன தேர்வுக்கு உண்டான ரிசல்ட்ஸையும் நாம் இதுக்கப்புறம் எடுக்கலாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே கவலைப்பட வேண்டாம். பள்ளி கல்வித்துறையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் இந்த மாதம் அதிகபட்சம் இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி போஸ்டிங் போட்டுருவாங்க TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஆர்டியுடைய பேப்பர் ஒன்னுடைய எக்ஸாம்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். TET paper ஒன்று மற்றும் பேப்பர் டூ உடைய பாஸ் மதிப்பெண்களை குறைக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மக்களே கவலைப்பட வேண்டாம். பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு இன்னும் சில தினங்கள் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.